ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உணவுக்கு அந்த அன்பு வணக்கம். ம் சொல்லுங்கம்மா.
ஐயா இங்க பலதரமான கொஸ்டின்ஸ் எனக்கு கேட்பாங்க.
ம்
அது நிறைய பேர் வந்து கேட்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் இப்போ வந்து ஒருத்தர் இப்ப நீங்க சொல்றீங்க, அது நான் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கம்பேர் பண்ணி பாக்குறேன், எந்த மாதிரி நான் கம்பேரிசன்ல பார்க்கலாம்.
சரி. ம் சரி.
அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, நான் கம்பேர் பண்றது சரியா தப்பா, கம்பேர் பண்ணணுமா, சில இதெல்லாம் பண்ண வேண்டாமா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க.
ஆ ம் இல்லை பண்ண வேண்டாமா? சரி, ஓகே. இப்போ இதை பற்றி உங்களுக்கு சொல்லணும் கட்டாயம்.
கண்டிப்பா
இங்கே ஒரு விஷயம் இருக்குது, கம்பேர் பண்ணி பார்க்கறது சரியா தப்பானா இங்கே எல்லாத்தையும் சரின்னு சொல்கிறது சரிதான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஏன்னா அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தர் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க, ஒருத்தர் கம்பேர் பண்ணாமே தாண்டி போவாங்க, ஒரு ஒருத்தர் கோ வித் ஃப்ளோலேயே போவாங்க, கம்பேரிசன்லேயே போக மாட்டாங்க. இது மூணுமே சரியானா இது மூணுமே சரிதான். ஆனால் இதில் என்ன விஷயம்னா, அந்த கம்பேரிசன் பண்ணி பார்க்குறோம் இல்லையா, அந்த கம்பேரிசன்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க மாற்றிக்கணும். ஒருத்தரை பார்த்து அதே போல நான் மாறணும் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் வைக்கக்கூடாது. அவரை பாருங்க, அவர் சிறந்த அவரை மாதிரியே மாறணுன்றதை விட அவரோட பிக்கஸ்டா மாற முடியுமான்ற கம்பேரிசன் பண்றது பெஸ்டா இருக்கும்.
அவரோட இன்னும் பிக்கஸ்டா மாற முடியும்.
பிக்கஸ்டா நான் மாறணும்னு ஏன் நான் அதை சொல்றேன்னா, ஒரு ஒரு மாறின மாதிரி இன்னொருத்தர் அதே ஜானர்ல வர முடியாது. ஒன்று ஹையஸ்டாகவும் போக முடியும், இல்லை அதை ஃபஸ்ட்டு லோவஸ்ட்லன்னா அது ஒரு ஜானரா இருக்குமே தவிர்த்து அதுக்கு எதுக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். ஆனா அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாற்றம் இல்லையா, அதுதான். ஆனா நம்ம அதை ஒருத்தரை பார்த்து அவர் மாதிரி நம்ம மாறணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அவரு மாதிரி விட அதை விட ஆமா டிட்டோவா மாறணும்னு ஆசைப்படாது.
அப்படியே டிட்டோவா நான் இது
அதை விட நான் மாற்றமா இன்னும் கொஞ்சம் ஹை லெவலில் என்னால போய் மாற முடியுன்ற எண்ணத்தை வைக்கணும். ஏன்னா நம்ம கம்பேரிசன் பண்றது நம்மள ஆகி போயிட்டோம், நம்ம தான் அதை வைக்கிறோம். அப்ப அந்த எண்ணத்தை கொஞ்சம் பிக்கஸ்டா வச்சிருங்கன்றதான். ஏன்னா அந்த பிக்கஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா, ஏன்னா இங்க மாற்றங்கள் மாறினே இருக்கும். ஏன்னா இப்ப அவரு அவருக்கு உங்களுக்கு கம்பேரிசன் பண்ணும்போது ரெண்டு பேரும் ஒரே ஈக்குவல்ஸ் இருக்க மாட்டீங்க, எப்படியும் ஏஜ்லயோ எல்லாத்துலயுமே கொஞ்சம் மாறிதான் இருப்பீங்க.
கண்டிப்பா.
அப்ப மாறி இருக்கும்போது அவரோட காலங்கள் கொஞ்சம் பின்னாடி, நீங்க கொஞ்சம் முன்னாடி வருவீங்க. அப்ப முன்னாடி வரும்போது நீங்க அவர் மாதிரி மாறணுன்ற எண்ணம் இல்லாம அவரை விட சிறப்பா மாறினா எப்படி இருக்கும்? ஆனா அவர் என்ன அதில் எடுத்துக்கணும். ஆனா நம்மளோட எண்ணங்கள் அவரோட சிறப்பா நான் போறதுக்கான சூழல் கூட போன எண்ணம் இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா அதையும் கடந்து தாண்டி போயிடலாம். அந்த மாதிரி நம்ம கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். இப்படிதான் எல்லாரும் கம்பேர் பண்ணியும் பார்க்கணும். இந்த கம்பேரிசன்ன்றது நியூக்ளியஸா ஆகணும்னு நினைக்கக்கூடாது. அந்த அந்த கம்பேரிசன் பண்ற மாதிரி இருக்கணும், ஆனா தாண்டி போகணுன்ற எண்ணம் வரும். இதுக்கோசம் அவங்க கம்பேரிசன் பண்ணி பார்க்கணும், அதுல எந்த தவறுமே கிடையாது. அந்த மாதிரி கம்பேர் பண்ணியும் பார்க்காம என்னால போகணும்னா அது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்க.
ஏன்னா கம்பேரிசன் போக தேவையில்லை.
ம்
உனக்கு என்ன வருமோ என்ன முடியுமோ அதை செய்யணும். ஆனா நான் ரொம்ப நம்மள நம்மளே இஸ் பிக்கஸ்ட்னு நினைக்கணும்.
நான் சரியா விழிப்போட செய்யறேன்.
நானே சரியானவன், நானே தலைவன், நானே அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள வரலாம். அதுல எந்த தவறும் இல்லை. அது ஏன் எல்லாரும் அதை சிந்திக்க மாட்டாங்கன்னு எனக்கு புரியல. இந்த சிந்தனை நம்ம கொண்டு வரலாம். இதுக்கு வந்து நம்ம பெரிய பணம் வேணும்னோ, எனக்கு பெரிய தகுதி இருக்கணும்னு, ஒரு பெரிய படிப்பு வேணும்னோ இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஆமா, எனக்கான ஒரு சிந்தனை.
மனிதனா நீ இருக்கிற, ஆமா மனிதனா நீ நீ சாப்பிடுற, தூங்குற, வேலைக்கு போய் சமைச்சு, இவ்வளவுதான். இது எவ்வளவு பெரிய கோடி சொன்னா நான் அதான் பண்ண போறான், இல்ல எவ்வளவு பெரிய ஆக்டரா நான் அதான் பண்ண போறான், எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி நான் அதான் பண்ண போறான். எதுவுமே இல்லாத ஒருத்தனும் இதுதான் பண்ண போறான்.
நிச்சயமாங்க,
சொல்லிக்கலாம். அப்ப எல்லாரும் ஒரே ஒரே ஈக்குவல்ஸ் தான். நீ எங்க இருந்தாலும் உனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கணும், நானே தலைவனா இருக்கணும், நானே லீடரா இருக்கணும், நானே அனைத்துமா இருக்கணும், எனக்கு ஆசை இருக்குது. அந்த எண்ணம் உனக்குள்ள வச்சு நீ என்ன செய்ய அந்த செயலை செஞ்சுட்டே போ. அது ஒரு பெரிய மாற்றத்தை கட்டாயம் கொடுக்கும்.
கண்டிப்பாங்க.
இது வந்து சூப்பரா இருக்கும். ஏன்னா இது வந்து நான் எல்லாருக்கும், ஏன்னா இது இப்ப பாருங்களேன், அறிவுன்றதுக்கும் அழகுக்கும் செல்வத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
புரியுதுங்களா? அந்த அறிவு எல்லா தேகத்துக்குள்ளேயும் உண்டு. ஆனா இந்த மாதிரி எனக்கு வரணுன்ற எண்ணம் உனக்குள்ள வந்து உனக்கு அறிவு வந்துடும்.
எண்ணம் தான் ஃபர்ஸ்ட் இது வரும்.
ஆமா, இந்த எண்ணம் உங்கள்கிட்ட இப்ப நம்ம சொல்றோம், குப்பை பொறுக்கிறோம்பா, நான் ஒரு ரிச்சா ஓட்டுறேன்பா, நான் வந்து ஒரு இது இந்த மாதிரி வெல்டிங் வேலை ஏதோ ஒரு வேலை பார்க்குறேன்பா, எனக்கு அந்த அறிவுக்கு சம்மந்தம். இங்க அது கூட இருக்குது இல்ல, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த அறிவுக்குள்ள போக முடியும், இந்த மாதிரி படிச்சவங்க தான் அதுக்குள்ள போக முடியும்.
ஆமா, கண்டிப்பா ஒரு விஷயம்
அப்படி இல்லை, ஒண்ணும் கிடையாது. நீங்க அந்த ஒரு ஏதோ ஒரு விஷயத்த நான் அறியணும்னு ஒரு ஆசைப்படு, அந்த ஆசையை பிக்கஸ்டா நான் என்னால முடியும், என்னால பண்ண முடியும், நானா இது இந்த செயல வேலையை ஓர வச்சிரு, உங்க எண்ணத்தை. ஏன் என்னோட எண்ணம் எப்பவுமே அப்படியே இருந்தது.
இங்க உலகில சொல்ற மாதிரி
நான் சின்னதுல இருக்கும் போதே நான் இருந்தது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன குடிசையில தான் என்னோட வாழ்க்கை. அஞ்சு பேர் அதுதான், பெருசா எதுவுமே கிடையாது. ஆனா எனக்கு ஒரு ஆசை, ஜிம்முக்கு போய் ஜிம்மு மாஸ்டர் ஆகணும்.
ஜிம் மாஸ்டர்
அம்மா எல்லாரும் பார்த்தா சிரிப்பான், என்னடா ஒண்ணுமே அவன் சிரிக்கிறான் சிரிக்கல, நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம ஆசை தான்.
என்னோட எண்ணம்.
என்னோட எண்ணம்னா அந்த எண்ணத்துக்கு நான் சிறிய ஒரு முயற்சி பண்ணிருக்கேன், பண்ணாம இல்லை. காம்படிஷன் அட்டன் பண்ணிருக்கேன், காம்படிஷன் அட்டன் பண்ணிருக்கேன், நான் அட்டன் பண்ணிருக்கிறேன்.
காம்படிஷன்ல பண்ண.
என் முயற்சி அது ஜெயிக்கணும் ஜெயிக்கலையோ ரெண்டாவது பர்சன்ட். இந்த எண்ணம் இருந்துச்சுல்ல, என்னோட என்ன தெரியுமா, நம்ம இருக்கிற இடத்துல எவ்வளவு கீழே இருந்தாலும் உனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு பாரு, அந்த எண்ணம் வந்து மிக பெருசு.
ஆமா,
ஏன்னா அந்த இடத்துல அந்த எண்ணம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த எண்ணம் வந்துச்சு இல்ல, அதுவே நம்ம ஜெயிச்சதுக்கு சமம்.
கண்டிப்பா உண்மைங்கய்யா, கண்டிப்பா.
எஸ், இதுதான் உண்மை. இப்ப நான் சொல்றேன், அந்த வயசுல எனக்கு ஒரு எண்ணம், நம்ம ஜிம்ல
இருக்கிற அந்த சூழல்ல அப்படி ஒரு எண்ணத்தை வச்சு அதுக்கான முயற்சி செய்து எவ்வளவு பெரிய விஷயம்.
ஏன்னா எனக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம், சோறுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி இருக்கும்போது நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு தான் வாழ்க்கை. அந்த மாதிரி கண்டத்துல கரெக்டா வேலைக்கு போகணும். எட்டு ஹவர் போற வெல்டிங் வேலை, அந்த வேலைக்கு போயிட்டு வந்து திருப்பி எக்ஸசைஸ் பண்ண போகணும். அதே போல காலையில இருந்து எக்ஸசைஸ் பண்ண போகணும். இதுக்கு அது இப்போ இது வந்து என்னன்னா நிறைய பேர் என்ன எப்படின்னு தோணும், நிறைய பேர் முடியுமா. ஆனா எனக்கு அந்த ஒரு ஆசையில நான் செஞ்ச செயல்ல நான் ரொம்ப பெரிய எல்லாருக்கிட்டும் என்னை பார்த்தால கொஞ்சம் ஒரு மாதிரியா பேசணும் அண்ணான்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டான். உருவம் பெருசாகி போச்சு, பாக்குறவனுக்கு என்னடா அவ்வளவு பெரிய உருவமாயிடுச்சு அப்படின்னு தோண ஆரம்பிச்சிச்சு.
உம்
அதுக்கு காரணம் என்ன, எனக்குள்ள அந்த ஆசை. நான் அதை போய் அச்சீவ் பண்ணணும் இல்லையோ, நான் ஒரு அச்சீவ்மெண்ட்டை கட்டாயம் பண்ணிட்டேன்.
அந்த ஆசைக்கான இது கண்டிப்பா.
அந்த இடத்துல அந்த ஆசை வந்ததே பெரிய அச்சீவ்மெண்ட். அப்புறம் அந்த ஆசை வந்து அதுக்கு நான் செஞ்சேன் பாருங்க, சிறியதா இருந்தா கூட அது எல்லாரும் பெருசா பேச ஆரம்பிச்சுட்டான்.
சீரியஸ்லி
நான் சொன்னேன், நீ அந்த செயலை செஞ்சு நான் போயிட்டு ஆணவகம் பட்ட நான் வெளிநாட்டிலேயே வாங்கினாலும் அது ஒரு சந்தோஷம்.
அந்த செயல் ரொம்ப பெரிய விஷயமாயிடுச்சு.
அதே செயலை நான் இங்க அந்த பட்டமே வாங்காம நான் இங்க நான் அந்த எண்ணத்தை வச்சு எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு.
கண்டிப்பா,
நிறைய பேர் என்ன சொன்ன அப்படின்னு சொல்லவே ஆரம்பிச்சுட்டான். அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஆக மொத்தத்துல நான் எதுக்கு நான் ஆசைப்பட்டனோ அந்த வெற்றியை நான் வென்றுட்டேன் அந்த இடத்துல.
நிச்சயமா. ஆமா, கண்டிப்பாங்க.
உண்மையிலேயே நான் ஒரு காம்படிஷன் அட்டன் பண்ணியிருக்கிறேன். நான் நான் ஆனலகம் சொல்லிட்டு ஒரு ஒரு கப்பு வாங்கி வச்சிருக்கிறேன்.
சூப்பர்.
சொல்ல புரியுதா? செம்ம சின்னதுதான், சின்னதோ பெருசோ ஆசைப்பட்டேன். அந்த ஆசையை முயற்சி பண்ணேன், முயற்சி பண்ணி ஒரு கட்டம் வரைக்கும் நான் போயிட்டேன். முடிஞ்சா தானே, அவ்வளவுதான்.
கண்டிப்பா,
இப்ப அந்த ஆசை தான் இன்னைக்கு நான் எங்க உட்காந்துக்கிறேன். எல்லாத்தையும் மொத்தம் சொன்னேன், இந்த ஆசை எங்கெங்க கொண்டு வந்து பாரு என்ன.
கண்டிப்பாங்கய்யா.
நான் லீடரா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் எல்லாமே நாம நான் காம்படிஷன் ஜிம் எல்லாத்துக்கும் மாஸ்டர் ஆகணும், எல்லாத்துக்கும் ஆசைப்படல. அந்த ஆசையின் வெளிப்பாடு என்ன பாருங்க எங்க வந்து குறைச்சி. இப்ப என்னோட இருக்கிற அறிவுக்கு பூமியே எனக்கு தூசி மாதிரி தெரியுற அளவுக்கு இருக்குது. என்னோட என்னோட அறிவு எக்ஸ்பேண்ட் விரியுது போது அந்த அளவுக்கு எனக்குள்ள ஒரு பக்கம் வந்துக்குது.
ஆமா சொல்வீங்க.
காரணம் என்ன, நம்ம அப்ப வச்ச ஒரே எண்ணம் தான், நம்ம லீடரா இருக்கணும், நம்ம தலைவனா இருக்கணும், என்ன எல்லாரும் அண்ணா இருக்கணும் ஆசை. அந்த ஆசை இங்க எல்லாருக்கும் வரலாம். அந்த ஆசை வரும்போது உங்ககிட்ட பெரிய அறிவு வரும், பெரிய அன்பு வரும், சரியா இருக்கணும்ன்ற பக்குவம் வரும். இப்ப எல்லாரும் சரியா வரணும்னு ஆசைப்பட்டோட பெரிய மாற்றம் வந்துருவாங்க. இவ்வளோ கரடு மூட்டா இவ்வளவு சூழல் வராதீங்க.
அது இருக்கப்பட்ட எல்லாத்துக்கும் பண்ணும். எல்லாருக்குள்ளயும் இந்த எண்ணம் வரணும், நான் தலைவனா இருக்கணும் இல்லைன்னு ஆசைப்படுங்க, தப்பு இல்லை. அந்த ஆசை வந்து என்ன பண்ணணும், நீ சரியா இருக்கும், முதல்ல சரியா தான் இருந்தா வேற வழியே கிடையாது.
ஆமா, வேற வழி கிடையாது.
இப்ப நீ சரியா இருக்க ஆரம்பிச்சுட்டு என்ன ஆகும், இங்க எல்லாமே சரியா இல்ல. அந்த சரியா இருக்கிற அந்த அதுக்குள்ள வந்து என்ன வச்சுக்கோங்க, அவங்க சரியாகுது சூப்பர் ஆயிடும், சரியா வந்து இல்லாமே அப்படின்னு தோணிடும்.
நல்லா இருக்கே.
உண்மையில என்னோட ஆசை அதான்.
நிச்சயமா
நான் சின்னதுல அப்படி ஆசைப்பட்டேன். ஒரு கட்டத்துக்கு மேல அதுவே என்னோட வாழ்க்கையாச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல இயற்கை எனக்கு அந்த செயலையே கொடுத்து செய்ய வச்சு இன்னைக்கு அது ஒரு அறிவையும் கொடுத்து இன்னைக்கு நான் பேசுற அளவுக்கு சொல்ல ஒரு படிக்கவே தெரியாது எனக்கு.
ஒரு அற்புதமான விஷயத்த கொடுத்துட்டு இருக்கு. உண்மை
சொல்ல நம்ப முடியுதா? நான் சொல்றேன், இப்ப எல்லா செயலுக்கும் இப்ப செய்யற வேலையில வந்து இன்ஜினியர் மாதிரி வேலை செய்யணும் இல்ல சார்.
ஐயா. படிச்சவங்க கூட இந்த மாதிரி ப்ராம்ப்டிங் எல்லாம் எதுவும் பேச முடியாது.
இப்போ ஒரு ஒரு வேலை செய்யறதுல இன்ஜினியர் மாதிரி வேலை செய்வேன், அந்த அளவுக்கு வேலை செய்ய முடியும். படிக்கவே தெரியாது, எழுதவும் தெரியாது, எந்த நம்பர் எப்படி போடணும் கூட தெரியாது. ஆனா எல்லா வேலையும் பார்ப்பேன். எல்லாரும் கேட்பாங்க, என்னப்பா படிக்கவே தெரியலன்ற இப்படி எல்லாம் வேலை பார்க்குறோம்னா. ஒரே விஷயம் தான், நம்ம பட்ட ஆசை. சின்னதுல நம்ம என்ன ஒரு ஆசை வைக்கிறோமோ அந்த ஆசை நம்ம எல்லாரும் வைக்கலாம். அதுக்கு வந்து ஒரு படிப்பு இருக்கணும்னோ, இல்லை எனக்கு ஒரு அறிவு இருக்கு, எனக்கு வந்து ஒரு காசு இருக்கணும்னோ, இல்லை பெரிய இடத்துல பிறந்திருக்கணும்னோ அப்படி ஒண்ணும் கிடையாது.
என்ன மட்டும் விதைக்கணும்.
எங்க இருந்தாலும் உன் எண்ணம் நான் லீடரா இருக்கணும், நான் தலைவன் ஆசைப்படுவேன். அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கலந்துங்க, நான் அன்பா இருக்க போறேன்பா அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும் உண்மையிலே.
நிச்சயமா
ஏன்னா நான் இந்த நான் இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சின்னதா இருக்கும்போது இந்த ஆசை வச்சும் போது நான் எல்லாரையும் என் கூட இருக்கணும்னா நான் கொஞ்சம் அரவணைச்சேன். நானா என்ன லீடர் ஆக்கிப்பேன், நானே என்ன பத்திரம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை நானே உருவாக்கினேன்.
பத்திரமா பாத்துக்கணும்.
அது நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனா அந்த செயலை அதை அதை உருவாக்கணும்னால எனக்குள்ள ஒரு ஒரு பெரிய விழிப்பு வந்துச்சு. நான் இவங்களெல்லாம் பார்க்கணுன்ற எண்ணம் வந்துச்சு. அப்ப நான் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு பண்ண ஆரம்பிச்சேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஆச்சு எனக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. உண்மைதான். இது மாதிரி நீங்க எல்லாரும் பண்ணுங்க. யங்ஸ்டர்ஸா இருக்கிறவங்க எல்லாம் இந்த எண்ணத்தை வைங்க. எங்க இருக்கிறீங்கலாம் பார்க்காதீங்க, எல்லா இடத்துனாலும் எல்லாராலும் முடியுன்ற எண்ணத்தை வைங்க. நீங்க எல்லாரும் நாங்க லீடர் ஆக போறோம், தலைவர் ஆக போறோம், நான் அந்த எண்ணத்தை வைங்க. சிறுமியான எண்ணத்தையோ இல்லை எந்த எண்ணமும் இல்லாம இருக்காதீங்க. எதனா ஒரு எண்ணத்தை விதைங்க. அந்த எண்ணம் நான் தான் சொல்றேன், நான் எல்லாரையும் விட அன்பா இருக்கணும்னு எண்ணம் வச்சிருங்க. உங்களோட கோலு, நான் கருணையா இருக்க போறேங்க, நான் அன்பா இருக்க போறேன், அன்பா இருக்கு இந்த இது வைங்க, இது இன்னும் சூப்பரா இருக்கும்.
கண்டிப்பா என் கோல் வந்து அன்பா இருக்கணும், கருணை இருக்கணும்.
இல்ல எனக்கு இது இல்லை, இதெல்லாம் போய் ஒரு மாதிரி சரி நான் தலைவனா இருக்க போறேன், நான் லீடரா இருக்க போறேன், ஒரு எண்ணத்தை வைங்க. ஆக மொத்தம் எது பண்ணலாம் அதை வந்து நின்றதுல. ஏன்னா நீ ஆரம்பத்துல நீ லீடரா இருக்கிறதுனா முதல்ல நீ ஒருத்தரை காக்கணும், ஒருத்தர்கிட்ட எதனா ஒண்ணு நீ கொடுக்கணும், இந்த எண்ணம் தானா வரும்.
நிச்சயமா. கண்டிப்பா.
அது நீ பழக்கம் ஆயிடுச்சுன்னா நீ லீடராகவே இருப்ப, அன்பான லீடர் ஆயிடுவ, கருணையான லீடர் ஆயிடுவ.
உண்மைங்க.
இது கட்டாயம் சாத்தியப்படும். அதனால நீங்க கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது ஒண்ணு பாருங்க, அந்த கம்பேரிசனை தாண்டி போகணுன்ற கம்பேரிசன் பண்ணுங்க, அது இன்னும் சூப்பரா இருக்கும்.
சூப்பர்.
கம்பேரிசனே இல்லாம I am லீடரா தான் இருக்க போறேன்ற ஒரு எண்ணத்தை வச்சு கோ வித் ஃப்ளோல போங்க, அது இன்னும் செமையா இருக்கும்.
உண்மை உண்மைங்க.
சரிங்களா? ஆனா உங்களை மாதிரியே நம்ம இருக்கணும்ன்ற ஒரு கம்பேரிசன் மட்டும் பண்ணாதீங்க. அந்த இதுலயே மூவ் அவுட் ஆகும், அந்த மூவிங் மட்டும் பண்ண தேவையில்லை.
கண்டிப்பா.
சரிங்களா? ஆனா நம்ம எல்லாருமே கம்பேரிசன் பண்ணி பாக்குறது தப்பு இல்லை.
சரிங்க.
ஒருத்தர் மாதிரி, ஏன்னா நமக்கு எதுவுமே தெரியாது. அதனால யாரோ ஒருத்தர் உருவாருன்னா அவர் நல்லா இருக்காரு, அவர் மாதிரி நம்ம அவனை ஆசைப்படலாம், அவரை மாதிரி அவர் ஆசைப்பட, அவருக்கு மேல நம்ம பெரிய இதுவா போக முடியாதான்னு ஆசைப்படுங்க. அந்த ஆசை அதை தாண்டி ஒண்ணு போக கட்டாயம் வைக்கும். இது கட்டாயம் சாத்தியப்படும். ரெண்டாவது, யாரா இருந்தாலும் நான் லீடரா இருக்கணும், நான் தலைவனா இருக்கணும்னு ஒரு ஆசை வைங்க. அதுக்கு இடம் பொருளெல்லாம் கவலை கிடையாது, பணமும் பெரிய பிரச்சனை கிடையாது, அதுக்கு படிப்பும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா நம்ம கிட்ட அந்த எண்ணம் அந்த சின்ன வயதுலயே நம்ம வைக்க முடிஞ்சா நம்ம ஒரு நாள்ல ஒரு நாள் கட்டாயம் எல்லாரும் பேசக்கூடிய ஒரு பெரிய நபரா கட்டாயம் நீங்க எல்லாரும் மாறலாம். ஆனா அன்புன்ற ஒரு விஷயத்த கருணையை நான் கோலா வைக்க போறேன்னு எல்லாரும் வச்சீங்கன்னா பெரிய நன்மையா இருக்கும். அது உங்களோட உடலுக்கும் உங்க ஆரோக்கியத்துக்கும் உங்களோட சுற்றி உள்ள சுற்றத்துக்கும் இந்த இயற்கையில வாழ்ற அனைத்துக்குமே ஒரு பெரிய குடையா இருந்து அது காக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த உலகத்தை காக்க வந்த ஒரு அரிய வகை தேகம் கொண்ட மனித ஆன்மா. நம்ம கருணையே நம்ம செயலா இருக்கணும், கருணையே எனக்கு மூச்சா இருக்கணும், கருணை தான் என்னோட சாதனமா இருக்கணும் நம்ம நினைச்சா பெரிய மாற்றம் வரும். ஏன்னா இங்க கருணையை போதிச்சா மட்டும்தான் இந்த உலகத்தின் உள்ள அனைத்து உயிரும் உயிரடைஞ்சு நம்மளால நித்தியமான பேரும் நிலையை ஏற்ற முடியும்னு. நன்றி
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
நன்றி.